கன்றிவரு நீல குங்கும படீர கஞ்சமலர் மேவு முலை காட்டி கங்குல் செறி கேச நின்று குலையாமை கண்கள் கடை காட்டி விலை காட்டி நன்று பொருள் தீது வென்று என்று விலை பேசி நம்பிவிடு மாதர் உடன் ஆட்டும் நஞ்சு புரி தேரை அங்கமதுவாக நைந்து விடும் கொன்று அருள்வாயே. நைந்து விடும் என் கொன்று அருள்வாயே. குன்றிமணி போல செங்கண் வரி நாகம் கொண்ட படம் வீசு மணி கூர்வாய் கொண்ட மயில் ஏறி குன்றிடிய மோதி சென்ற வடிவேலை கொடு போர் செய். மன்றல் கமழ் பூகம் தெங்கு திரள் சோலை வண்டு படுவாவி புடை சூழ மந்தி நடமாடும் செந்தில் நகர் மேவு அந்த அசுர கால பெருமாளே. ஏ.